நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 8:23-27 முடிய. பின்பு இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். சிந்தனை. சீடர்களோடு ஆண்டவர் இயேசு இருந்தபொழுது நம்பிக்கை குன்றியவர்களாய் அவர்கள் செயல்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் நாமும் நம்பிக்கை குன்றியவர்களாய் பல தரப்பட்ட செயல்களை நாம் செய்து வருகின்றோம். அவ்வாறு இராமல் நம் ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து நம் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைப்போம். அவரே நம்மை எல்லா சூழ்நிலையிலும் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவரே நம்மை வழி நடத்துவார். அவரே நம்மை பாதுகாப்பார். எனவே நம் ஆண்டவர் இயேசு மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.